வணக்கம். ரோட்டில் இந்த தெருவோரத்தில் பைக்கில் வந்து விற்றுட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த பத்து ரூபா கோழி குஞ்சு தாங்க இது. நம்மக்கிட்ட ஒரு செட்டு ஃப்ரீயாக இருந்தது, தோப்புக்குள்ள செட்டு. ஆக்சுவலி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாட்டுக்கோழிலாம் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோழியெல்லாம் வச்சு நல்லா சிறப்பாக வளர்த்துக்கிட்டு இருந்தேன். சில வர காரணங்களால் வந்து அந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை வந்து தொடர்ந்து பண்ண முடியல. நல்ல மேய்ச்சல் இடமெல்லாம் இருக்குது, இருந்தாலும் வந்து அதை நம்ம தொடர்ந்து அதை பண்ண முடியல. சரி, செட்டு ஃப்ரீயாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்து ரூபா கோழி குஞ்சை வந்து ஒரு இருபது கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து செட்டு ஃப்ரீயாக தான் இருக்குதுல்ல, அதில் விடுவோம், பேசாமல் வளரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டேன். ஆனால் எல்லாமே சொல்லுவாங்க, நம்ம ஆக்சுவலி உண்மையிலேயே வந்து இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இளம் குஞ்சுகளை வந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். எனக்கு ஒரு மூணு வருஷம் கோழியில் அனுபவம் இருக்குது. அது நம்ம என்ன தான் ஒரு தாய்க்கோழி வந்து ஒரு பன்னெண்டு குஞ்சு பதிமூணு குஞ்சு பொறுத்தாலும் நம்ம கையில் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா மூணு நாலு அதிகபட்சம் அவ்வளோதான் கிடைக்கும். எல்லாம் ஃபுல்லாக நிறையா மார்ட்டாலிட்டி ஆகிடும். பட் இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது இந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாட்டுக்கோழி வளர்ப்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப் ஒன்று ஐபிடி லசோட்டா இந்த மாதிரி வேக்சின் கொடுக்கணும், இந்த நிறைய சொல்லுவாங்க. பட்டு அந்த மாதிரி இந்த கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் நான் எதுவுமே கொடுக்க கிடையாது. சும்மா இயல்பாக தான் அந்த செட்டுக்குள்ளேயே வச்சு விட்டுருந்தேன். அது இயல்பாக வளர்ந்துடுச்சு. ஒரு ப்ரூடிங்கெல்லாம் போடணும்னு சொல்லுவாங்க, இந்த கோழி குஞ்செல்லாம் குளிர் தாங்காது, ப்ரூடிங் போட்டு ஒரு பத்து நாள் வந்து ப்ரூடிங் போடணும், ஒன் அப்புறமேலு தான் வந்து அதை வந்து நம்ம இது பண்ணணும்னு சொல்லுவாங்க. எதுவுமே பண்ண கிடையாது, அப்படியே வாங்கிட்டு வந்து செட்டில் விட்டேன். பட் அந்த டைமிங் என்னென்னா, நான் வாங்குறப்ப வந்து கொஞ்சம் வெயில் காலம். அந்த வெயில் காலத்தில் வந்து இந்த ஒரு நல்ல ஹீட் இருந்தனால வந்து இந்த கோழி குஞ்சு வந்து நல்லா சிறப்பாக வளர்ந்துருச்சு. இருபதில் ஒன்று கூட மாற்றாலிட்டி கிடையாது. அவ்வளோ ஒரு அருமையாக வந்து எல்லா குஞ்சும் நல்லா வளர்ந்துருச்சு. இருந்தாலும் நான் இதுக்கு வந்து எந்த ஒரு கம்பெனி ஃபீடு இந்த மாதிரி எதுவுமே கொடுக்க கிடையாது. நம்ம தோட்டத்தில் இருந்த அந்த வாழை இலை, வாழை மட்டை, இந்த முருங்கைக்கீரை, அரிசி, கோதுமை, இந்த மாதிரி இந்த வீட்டில் உள்ள பொருட்களை தான் கொடுத்து தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு சிறப்பாக வளர்ந்துருச்சு. எந்த ஒரு நோய் தாக்கமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா ஒன்றே ஒன்று தான், அந்த வெயில் காலனால வந்து அந்த நோய் வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்ம வந்து இந்த மாதிரி கோழிகளுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கோழிகளுக்கு இந்த வாழை மட்டை வாழை இலை கொடுக்குறப்ப வந்து அதுக்கு இந்த சளி போன்ற பிரச்சனைகள், இந்த ரெக்க தூங்குற பிரச்சனை, இந்த மாதிரி என்னோடய அனுபவத்தில் வந்தது கிடையாது. யாராவது இந்த மாதிரி இந்த கோழி குஞ்சம் வாங்கி வளர்க்குறீங்கன்னா வந்து தாராளமாக வந்து வாழை இலை வாழை மட்டைலாம் நல்லா கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுது. பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் அந்த வாழை இலை வாழை மட்டை தான் நல்லா விரும்பி சாப்பிடுது. அப்படி சின்ன சின்ன கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக சாப்பிடுது. நல்லா தாராளமாக இதெல்லாம் வளர்க்கலாம். நம்ம நாட்டுக்கோழியை விட வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து நல்லா வெயிட் கெயின் ஆகுது. நல்லா சரு சருன்னு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம்ல நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் வந்து யாரும் இந்த கோழி குஞ்சு வாங்கி நம்ம வளர்த்தோம்னா வந்து அதை வந்து நம்ம ஒழுங்காக வளர்க்க முடியாது, கண்டிப்பாக வந்து இறந்துரும் அப்படியெல்லாம் பயப்பட வேணாம். யாராவது வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்க கொஞ்சம் வெயில் காலத்தில் வாங்கி வளர்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு மாதத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோ வரைக்கும் வெயிட்டு நல்லா கெயின் ஆயிரும். தேவைப்படுறவங்க அந்த வெயில் காலத்தில் வாங்கி வளங்க. அப்படி இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் போட்டு கொஞ்சம் வளங்க, நல்லா சிறப்பாக.